ஆணையிட்டால்
புதுச்சேரியில் அதிமுக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவினை அதிமுக நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் பார்வையிட்டார். ஏப்ரல் 19, 2024 தேதி புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள அனைத்து பூத்களிலும் வாக்குப்பதிவு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதனை அன்பழகன் உடையார் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் வள்ளலார் டாக்டர் கணேஷ், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோவன், MGR சிவா என்கிற சிவஞானம், வார்டு செயலாளர் கனகராஜ் உட்பட கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.